கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னிந்திய திருச்சபை நெல்லை திருமண்டலம் இந்த நாளில் நமது தியானத்துக்காக கொடுத்துள்ள தலைப்பு ஜெபமே ஜெயம். அதற்கு ஆதாரமாக கொடுக்கப்பட்ட திருவசனம் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் பிற்பகுதி. நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பெலன் உள்ளதாயிருக்கிறது. ஜெபமே ஜெயம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்தபோது ஜெபிக்கும்படிக்கு அநேக காரியங்களை நமக்கு கற்பித்திருக்கின்றார். ஜெபத்தினாலே ஜெயம் எடுக்கும்படிக்கு அநேக ஏதுக்களை கொண்டு அவர் கற்பித்திருக்கின்றார். மார்க் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம், அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியினால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். நாம் தேவகுமாரனின் வருகையை குறித்து அவர் சொல்லும்போது, அவர் வரும்போது குற்றமற்றவர்களாய் காணப்படும்படிக்கு எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகின்றார். பரமபிதாவினிடத்தில் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க கூடாது என்று கற்பிக்கின்றார். அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அதிகாலையிலே எழுந்து ஜெபம் செய்தார். அவரை பின்தொடர்ந்து சென்ற சீசர்களும் அதை கற்றுக்கொண்டார்கள். சோதனைகளை எல்லாம் மேற்கொண்டு வெற்றி பெற்றவர்களாய் வாழ ஜெபம் என்ற ஒன்றின் அவசியத்தை குறித்து அவர் கற்பிக்கின்றார். ஜெபத்தை குறித்து தேவகுமாரன் நமக்கு கற்பித்த சில காரியங்களை இந்த நாளிலே நாம் பார்ப்போம். முதலாவது, எப்படி ஜெபம் பண்ணக்கூடாது, எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்று கற்பிக்கின்றார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல வீதிகளிலும் தெருமுனைகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்பாதேயுங்கள். அவர்கள் மனுஷர்கள் பார்க்க வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது. அன்றியும் ஜெபம் பண்ணும்போது வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள். அப்படியானால் எப்படி ஜெபம் பண்ணக்கூடாது என்று சொல்லிவிட்டு எப்படி பண்ண வேண்டும் என்று சொல்லுகின்றார். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உனக்கும் பரமபிதாவுக்கும் தெரிந்திருக்கும்படிக்கு பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிறவன் பிதா வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று சொல்லுகின்றார். வீண் வார்த்தைகளை அலப்பாமல் நீங்கள் எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்று முன்மாதிரி ஜெபத்தை அவர் கற்பிக்கின்றார். இப்படி கர்த்தருடைய சமூகத்திலே நாம் பயபக்தியுடன் சுருக்கமாக அவருக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது என்ற உணர்வோடு ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லுகின்றார். டி எல் மூடி என்ற ஒரு பெரிய பக்தன் இருந்தார். அவரிடத்திலே நீங்கள் காலையில எவ்வளவு நேரம் ஜெபிப்பீர்கள் என்று கேட்டார்கள். மூன்று மணி நேரம் என்று சொன்னார். நீங்கள் ஜெபத்திலே என்ன கேட்பீர்கள் என்று கேட்டார்கள். நான் ஒன்றும் கேட்பதில்லை. அப்படியானால் மூன்று மணி நேரம் எப்படி ஜெபம் பண்ணுவீர்கள்? அவர் சொன்னார், நான் ஜெபம் பண்ண துவங்கும் போது பிதாவை நோக்கி, கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்லி அவரை ஸ்தோத்திரிப்பேன். பிறகு ஒவ்வொன்றாக தேவைகளை நான் நினைத்து இதை கேட்க வேண்டும் என்று நினைப்பேன். அப்பொழுது அவர்தான் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறாரே, நான் கேட்க வேண்டிய காரியங்களிலே அவருடைய சித்தம் நான் கேட்பதை விட சிறந்ததாக அதிகமாக இருக்குமே, நான் குறைவாக கேட்டு அதை மட்டுப்படுத்தி விடக்கூடாதே என்று நினைத்து my Lord my God என்று சொல்லுவேன். பிறகு ஊழியத்தின் சில பாடுகளை அவரிடத்திலே சொல்ல வேண்டும் என்று நினைப்பேன். ஆண்டவர் தான் அந்த பாடுகளை நிர்ணயித்திருக்கிறாரே, அதனால பரலோகத்தில் எனக்கு மிகுந்த பலன் உண்டாகுமே, அப்படியானால் அதை குறித்து நான் கேட்பதற்கு ஒன்றுமில்லை, my Lord my God என்று சொல்லுவேன். இப்படி ஒவ்வொரு தேவைகளாக ஒவ்வொரு காரியங்களாக நான் ஜெபிக்க வேண்டும் என்று மனதிலே நினைக்கும் போதெல்லாம் கர்த்தர் அவற்றையெல்லாம் அறிந்திருக்கிறாரே, அவர் நன்மையானதை தருவாரே, இதைவிட சிறப்பாக அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோமே, எனவே அவருக்கு நன்றி என்று சொல்லி my Lord my God என்றுதான் சொல்லுவேன். அப்படியானால் மனசுடைய நினைவுகள் அநேகமாய் இருந்தாலும் ஒவ்வொன்றிலும் கர்த்தருடைய சித்தம் செய்யப்பட வேண்டும் என்ற உணர்வோடு நான் சுருக்கமாக my Lord my God என்று சொல்லுவேன். இதைத்தான் மூன்று மணி நேரமாக நான் ஜெபித்துக் கொண்டிருப்பேன் என்று சொன்னார். கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் என்று ஒவ்வொரு காரியமாக நினைத்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவேன். இதுதான் என்னுடைய ஜெப அனுபவம் என்று சொன்னார். தேவகுமாரனும் வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள், நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது என்று கர்த்தருடைய ஜெபத்தை சொல்லித் தருகின்றார். இரண்டாவதாக எப்படி ஜெபித்தால் பெற்றுக்கொள்ளலாம் என்று தேவகுமாரன் நமக்கு கற்பிக்கின்றார். மார்க் பதினொன்று இருபத்தி நாலு, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகின்றேன். ஆம், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அது ஜெயத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் விசுவாசம் உள்ள ஜெபமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லுகின்றார். யோவான் பதினாலு பதிமூணு பதினாலு, நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேளுங்கள், நீங்கள் எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் தேவ ஆவியினாலே நிறைந்தால் நாம் எதை கேட்க வேண்டும் என்று அறிந்து கேட்போம். சிறு பிள்ளைகள் விளையாடுவதற்கு கூர்மையான ஆயுதங்களை கேட்டால் அவர்கள் கையில் கொடுத்து விடுவோமா? அது தன்னை காயப்படுத்திக் கொள்ளும், எனவே அதை தரமாட்டோம். அப்படியானால் எதை கொடுப்போம்? அவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளது என்று நாம் அறிந்திருக்கிற காரியங்களை கொடுப்போம். தேவகுமாரன் எதை கேட்டாலும் நான் அதை தருவேன் என்று சொல்லுகின்றார். என்னுடைய நாமத்தினாலே கேளுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் நாம் தேவ ஆவியினாலே நிறைந்து கேட்க வேண்டியது இன்னதென்று அறிந்து கேட்கும் போது அவைகளை தருகின்றார். நமக்கு தீமையானவைகளை அவர் தருவதில்லை, நன்மையானவைகளை அவர் தருகின்றார். யோவான் பதினஞ்சு ஏழு, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறோம். நாம் தேவகுமாரனுடைய வார்த்தைகளிலே நாம் நிலைத்திருந்தால், பெரிய பிள்ளைகள் தகப்பனிடத்திலே கேட்கும்போது அது அப்பாவுக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்பதை அறிந்து கேட்பார்கள். தனக்கும் தேவைப்படும். அதே சமயத்துல அப்பாவினிடத்தில் இதை கேட்டால் அதை தருவாரா என்பதை அனுசரித்து கேட்பார்கள். அப்பாவுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்பது அவருக்கு தெரியும். ஒரு வாலிப பையன் சிகரெட் வாங்க அப்பாவிடத்திலே பணம் கேட்பானா? புஸ்தகம் வாங்க என்று சொல்லி கேட்பான், கல்விக்காக என்று சொல்லி கேட்பான். அப்படி வாங்கி தீமைகளை செய்வான். ஆனால் தீமையானவைகளுக்காகவே கேட்க முடியாது. அப்படியானால் தகப்பனுக்கு எது பிடிக்குமோ அதை சொல்லி கேட்பான். நமக்கும் ஆண்டவர் கற்பிக்கின்றார், பிதாவின் சித்தத்தின்படி கேளுங்கள். நாம் அவரிலும் அவருடைய வார்த்தைகள் நம்மிலும் நிலைத்திருக்கும் போது நாம் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது நமக்கு செய்யப்படும் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் அநேக பரிசுத்தவான்கள் பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தார்களா? இல்லை. அவர்கள் பணத்தை கேட்கவில்லை. இன்னைக்கு தான் பாஸ்டர்கள் கேட்கிறார்கள், ஏரோப்ளேன் வாங்க நமக்கு காசு வேண்டும், கர்த்தருடைய நாமம் உயர்ந்ததா இருக்க வேண்டும் என்றால் நாம் உயரத்தில் பறப்பதற்கு சொந்த பிளேன் வேண்டும் என்றெல்லாம் இன்னைக்கு கேட்கிறார்கள். ஆனால் பரிசுத்தவான்கள் அப்படி கேட்கவில்லை. கர்த்தருடைய வார்த்தைகள் அவர்களுக்குள்ளே தரித்திருந்ததுனால கேட்க வேண்டியது இன்னதென்று அறிந்து கேட்டார்கள். தேவகுமாரன் நாமத்தினாலே கேட்டார்கள். அவருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கேட்டார்கள். மூன்றாவதாக ஜெபத்தை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது ஜெபத்திலே எவைகளை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று சில காரியங்களை சொல்லுகின்றார். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலு, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இது என்ன, நம்மை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்களா? அப்படி செய்ய முடியுமா? தேவகுமாரன் செய்தாரே, அதை பார்த்து நம்மை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆம் ஆண்டவரே, அவர்களுக்கு ஏற்ற காலத்திலே சரியான தண்டனை வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். ஆண்டவர் அதை சொல்லவில்லை. பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று தம்மை துன்புறுத்துகிறவர்களுக்காக மன்னிப்பை கேட்கின்றார். உண்மையான மனதோடு நாம் கேட்க வேண்டும் என்று ஜெபத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகின்றார். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்னு, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். நாம் சோதனைகளை ஜெயிப்பதற்கு நாம் ஜெபிக்க வேண்டும். சோதனைகளுக்குள்ளே பிரவேசிக்க பண்ணாதிரும் என்று நம்முடைய ஜெபத்திலே வேண்டிக் கொள்ள சொல்லுகின்றார். சோதனைகள் நம்மை மேற்கொண்டு விடாதபடிக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கிறது. எனவே அனுதினமும் எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமை நின்று ரட்சித்துக் கொள்ளும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் ஜெபிக்க சொல்லுகின்றார். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தாறு, ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். ஆம், இந்த உலகம் நியாய தீர்ப்பை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. தேவகுமாரன் வருகை சமீபமாய் இருக்கிறது. அவர் வரும்போது அவர் சித்தத்தின்படி செய்கிறவர்களாக காணப்படுகிறவர்கள் அவரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆளுகை செய்வார்கள். மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் இருப்பதற்காக எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும். அப்படியானால் நியாய தீர்ப்பை நாம் சந்திக்க ஆயத்தமாக அதற்காக ஜெபிக்க வேண்டும். அப்படியானால் ஜெபத்தை குறித்து ஆண்டவர் சொன்ன விசேஷங்கள் அநேகமாயிரம் இருந்தாலும் நாம் தியானிக்கும்படிக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வசனத்தின் அடிப்படையிலே நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளது. நீதிமான் என்றால் தேவகுமாரின் இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டவர்கள். ஆம், ஒருவனும் தன்னுடைய சுய நீதியினால் நீதிமானாக முடியாது. தேவகுமாரனின் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும் போது மட்டுமே அவருக்கு முன்பாக நீதிமான்கள் என்று நாம் எண்ணப்படுகின்றோம். எனவே அவருக்கு முன்பாக நாம் நீதிமான்களாக்கப்பட்டவர்கள். நாம் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளவைகளாய் இருக்கிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நாம் ஜெபிக்கும் போது ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. ஜெபம் என்பதிலே ஸ்தோத்திரங்கள் முதலாவது இருக்க வேண்டும். அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். அப்படியானால் இதை ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்கு கொண்டு வருகிறோம் என்றுதான் நாம் சொல்ல முடியும். விசுவாசத்தோடு கேளுங்கள், தேவகுமாரின் நாமத்தினாலே கேளுங்கள், அவருடைய சித்தத்தை அறிந்து கேளுங்கள், அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருந்து கேட்டுக்கொள்ளுங்கள். அப்படி மெய்யான ஜெபத்தை நாம் ஏறெடுக்கும் போது ஜெபத்தினாலே நாம் ஜெயம் பெறுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.